இன்றைய மன்னா சங்கீதம் 128 3வது வசனம். நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியாக இன்றைக்கும் இந்த வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 128:3. உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். கர்த்தர் நமக்கு தருகிற இன்னொரு ஆசீர்வாதத்தை குறித்து இந்த வார்த்தை சொல்கிறது. இந்த வார்த்தையில, இந்த வசனத்துல உன் மனைவியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்பத்துக்குரிய ஒரு ஆசீர்வாதம். மனைவி கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள், பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார்கள். கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கிற தேவன், மனைவியையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு வருகிற ஆசீர்வாதங்கள்ல முக்கியமான ஒன்று குடும்பத்துக்குரிய ஆசீர்வாதம். உங்களுடைய பிள்ளைகளும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார்கள். அது மாத்திரல, உங்களுடைய மனைவி கனி தரும் செடியை போல் இருப்பாள். உங்கள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல பிள்ளைகள் இருப்பார்கள். கர்த்தர் உங்களுடைய குடும்பத்துல ஒரு செழிப்பை கொண்டு வருவார். கனித்தரும் செடியை போல் இருப்பாள் இருக்கிறது. கனித்தருகிற ஒரு வாழ்க்கை உங்க குடும்பத்துக்குள்ளாக இருக்கும். உங்க பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல எப்பொழுதும் பலன் கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருப்பார்கள், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள். உங்க வீட்டுக்குள்ளாக, உங்க குடும்பத்துக்குள்ளாக ஒரு செழிப்பை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். கனி தருகிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினத்துல பார்த்தோம், உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும், கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு வசனத்துல கனித்தரும் செடி, ஒலிவ மரக்கன்றுகள், பலன் கொடுக்கிற ஒரு வாழ்க்கையாக உங்க குடும்ப வாழ்க்கை இருக்கும். கைகளின் பிரயாசத்தையும் சாப்பிடுவீங்க, உங்க குடும்பத்துல ஒரு கனித்தரும் வாழ்க்கை நீங்க பார்ப்பீங்க. குடும்பத்துக்குரிய ஆசீர்வாதத்தினால கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு வருகிற ஆசீர்வாதத்தை குறித்து இந்த சங்கீதத்துல நீங்க சொல்லியிருக்கிறீங்களே, இந்த ஆசீர்வாதம் எங்க குடும்பத்துக்கு தேவை. எங்க குடும்பம் ஒரு கனித்தரும் செடியுள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கட்டும். எங்க குடும்பம் ஒரு பலன் கொடுக்கிற ஒரு ஒலிவ மர கன்றுகளைப் போல இருக்கட்டும். ஒவ்வொருத்தருடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒலிவ மர கன்றுகளைப் போல இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருத்தர் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். அந்த குடும்பத்துக்குள்ளாக ஒரு செழிப்பு வரட்டும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும், கனி தருகிற ஒரு வாழ்க்கையாக அவங்க குடும்பம் காணப்படட்டும் சுவாமி. கர்த்தர் ஆசீர்வதிங்க. அநேக குடும்பங்களுக்கு அவங்களை ஆசீர்வாதமாயிங்க.
பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.